எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கணவன் மனைவி வசியம். கணவர் உங்களையே சுற்றி சுற்றி வருவார். உங்கள் குடும்பத்துக்குள் புகுந்து பிரிக்க நினைப்பவர்கள் சுலபமாக விரட்டிடலாம். 3 காய்ந்த மிளகாய்கள் செவ்வாய்க்கிழமை இரவு இது மாதிரி எரிக்கணும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி தான் எரிக்கணும்னு இல்லை, அடுத்த செவ்வாய்க்கிழமையும் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், வியாழக்கிழமை செய்யலாம். இந்த விஷயம் எந்த மாதிரி ஒரு தாந்திரிகம், எந்த மாதிரி ஒரு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கணவன் மனைவி குடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அழகாக. அந்த கணவரை பார்த்து இவர் அவங்க மனைவியை வச்சுக்கிறது, அவங்க மனைவியை பார்த்துக்கிறத வச்சு இந்த கணவரை அந்த நம்மக்கிட்ட வசியப்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு சிலர். அதே மாதிரி அக்கம் பக்கம் கொடுத்தனம் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க கணவன் மனைவி பிரிச்சிடணும் அப்படின்னு. எப்போவுமே ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு குடும்பத்தை பிரிக்கிறோன்னா அதற்குண்டான பாவம் பூமராங் மாதிரி நம்மளையே திரும்ப திரும்ப அடிக்கும். நான் சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தில் அந்த டைவர்ஸுக்கு சாட்சி கையெழுத்து போடுறது கூட சில பேர் அஞ்சுறாங்க. வேண்டாம், ஒரு கணவன் மனைவி பிரித்த பாவம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு அஞ்சுறாங்க அந்த படத்தில். உண்மைங்க அதெல்லாம். ஒரு கணவன் ஒரு மனைவி கிட்ட போய் சொல்லி கொடுக்கறது, அது தாயாகவே இருந்தாலும் அந்த தவறை எப்பொழுதுமே செய்யாதீங்க. அதே மாதிரி கணவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி உன் ஒய்ஃப் அப்படி, உன் பொண்டாட்டி இப்படி பண்ணா அப்படி பண்ணா, இதை மாதிரி செஞ்சால், உங்கள் பொண்டாட்டியோட அம்மா அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு ஒரு கதையை வளர்த்தி விட்டு அந்த வீட்டில் அன்றைக்கி ராத்திரியே நிம்மதி இல்லாமல் ஆக்கிறது அப்படி ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. இது ஒரு பக்கம். கள்ள உறவை பிரிக்கலாம். கள்ள உறவுனா உங்களுக்கே தெரியல, என் கணவர் யாரையோ எது யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கார், நல்லா எனக்கு தெரியுதுமா, ஆனால் எனக்கு மனசு அப்படியே உறுத்துது, எங்கனாவது ஒரு வெளியில் போனார்னா தங்குறாருன்னா எனக்கு அப்படியே இரிட்டேட்டிங்காக இருக்குது, ராத்திரி அவங்க எந்த மாதிரி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருப்பாங்களோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. இப்படி கேட்குறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். 3 காய்ந்த மிளகாய். இது மாசாணி அம்மன் கோவிலில் எப்படி மிளகாய் அரைத்து நம்மளே அரைக்கணுங்க, அங்கே பாக்கெட்டில் விற்பாங்க, வாங்கிட்டு போயிட்டு எதிரிகளுக்காக செய்கிற விஷயம் இது. எதிரிகளை நம்ம பக்கம் வர விடாமல் பண்ணுறதுக்கான விஷயம் இது. எதிரிகள் நம்ம குடும்பத்துக்குள்ளே நுழைய விட முடியாத அளவுக்கு நம்ம செய்ய போகிறோம் இந்த விஷயத்தை. அது வந்து நீங்கள் இன்றைய இரவு செஞ்சாலும் செய்யுங்க, இல்லை வருகிற செவ்வாய்க்கிழமைக்கு செய்யுங்க. இது என்ன முக்கியமாக இதுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா 3 காய்ந்த மிளகாய் வேண்டும். இந்த காய்ந்த மிளகாயை காம்பு நுனி இல்லாமல் நுனியோட காம்போட நீங்கள் நம்ம நடந்து போகும்போது, நம்ம ரோட்டில் போகும்பொழுது நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா, சும்மாவே காஞ்ச மிளகாய் கிடக்கும். அப்போ எதுக்கு கிடக்குது அது? இந்த காய்ந்த மிளகாய் எந்த மாதிரி எரியுதோ, நிறைய பேர் இது செய்யறது உண்டு. நம்மளை எப்படி நம்ம மனசை நோக அடிக்கிறாங்களோ அவங்க நோகணும், அவங்க எரியணுன்றதுக்காக காஞ்ச மிளகாய் அரைச்சி இந்த ஐயனார் சிலை இருக்கும் இல்லைங்களா, குதிரை, அந்த குதிரையோட பின்னாடி காலில் போய் தடவிட்டு வந்துடுவாங்களாம். நிச்சயமாக இதெல்லாம் நடக்கிற விஷயம். ஏன்னா ஒருத்தவங்களை நம்ம அந்த பாடாக படுத்துறது, ரொம்ப போட்டு டென்ஷன் படுத்துறது, ஒருத்தவங்களை குடும்பத்துக்குள்ளே பூந்து அந்த குடும்பத்தை பிரிக்க நினைக்கிறது, கணவனுக்கு தெரியாமல் மனைவி கிட்ட மூட்டி விடுறது, மனைவி தெரியாமல் கணவன்கிட்ட மூட்டி விடுறது, இதெல்லாம் எனக்கு யாராக இருந்தாலும் ரத்த பந்தமாக இருந்தாலும் ரத்த சொந்தமாக இருந்தாலும் கண்டிப்பாக இதெல்லாம் கேட்குங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அம்மா நீங்கள் சொன்னது 100% உண்மைம்மா, நான் செஞ்சம்மா, எனக்கு நல்ல ஒரு தெளிவு பிறந்ததுமா. இப்போ இந்த 3 மிளகாய் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இரவு நேரம் எடுத்துக்கோங்க. எப்பவுமே இரவு நேரத்தில் செய்கிற ஒரு இந்த மாதிரி ஒரு தாந்திரிக். இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, என்ன கேட்பீங்கன்னா, அம்மா எனக்கு மாதவிடாய் இன்னைக்கு நான் செஞ்சுக்கலாமா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, நான் கர்ப்பமாக இருக்கிறேன்மா, நான் இதை செய்யலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. சாதாரண விஷயம் இதெல்லாம். நம்ம ஒன்றும் இது ஒன்றும் பெரிய யாரையோ ஒரு குடும்பத்தை வந்து நம்ம சூனியம் வைக்க போகிறதில்ல, செய்வினை செய்ய, அவங்க நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்காம விலகணும்னு நினைக்கிறோம், அவ்வளோதான். இதை நல்லா தெரிஞ்சவங்க என்ன திரும்ப பண்ணுவாங்க, மிளகாயை அரைச்சி கொண்டு போயிட்டு, அதான் சொல்கிறேன், மாசாணியம்மன் கோயிலில் அரைச்சி மிளகாய் சாந்தை தடவுறதுக்குனே ஒரு இடம் வச்சுருக்குறாங்க. அந்த மாதிரி அவங்க எதிரிகள் கதறணுன்றதுக்காக. ஏன்னா நம்ம திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தாங்க துணை. அந்த மாசாணியம்மனை முன்னிறுத்தியே நம்ம இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. 3 மிளகாய்களை எடுத்துக்கோங்க. அந்த 3 மிளகாயை கையில் வச்சுக்கோங்க. அவங்க பேர் என்ன பேரோ உங்களுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களான சாதாரணமாக எதிரிகளுக்கு கூட இதை செய்யலாம். எதிரிகள்னால் நம்ம இருந்துக்கிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நம்மளை. என்னதான் பண்ணுறாங்க என்னதான் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, முந்தா நேற்று கூட ஒரு கமெண்ட்ஸ் வந்தது என்னென்னா, அம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க சவுண்டு பாட்டு அதிக சவுண்டுமா, படுத்து ஜன்னலை மூடிட்டு படுத்தா கூட எங்களுக்கு கேட்குது, அந்தளவுக்கு சவுண்டு, நாங்கள் போய் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாமே எதிரிகள் தான். நம்மளுக்கு டென்ஷன் கொடுக்குறவங்க எல்லாருமே எதிரிகள் தான். அந்த எதிரிகள் முறிந்து போக வேண்டும். நம்மளை விட்டு முறிஞ்சினா என்ன, அவங்க வந்து சாவணும் அவங்க ஒழியணும்லாம் நாம் சொல்லக்கூடாது, நம்ம சொல்லவும் வேண்டாம். இப்போ எப்படி பால் வந்து திரிஞ்சு போயிடுதோ அந்த மாதிரி எதுக்குமே உபயோகம் இல்லாத போயிடும். அந்த மாதிரி அவங்க நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காதவாறு விலகி போயிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை தானாக தேடி வரும். இந்த 3 மிளகாய் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, மனசார மாசாணி அம்மனை நினைத்து மனது முழுவதும் அதில் வச்சு அந்த மாசாணி அம்மன் நசிக நசிக அப்படின்னு மாசாணி அம்மனும் அவங்க பேரை சொல்லுங்கள். மாசாணி அம்மன் அவங்க பேர் நசிக நசிக அப்படின்னு சொல்லுங்கள். நாசக நாசகன்னு சொல்லலாம், நசிக நசிகன்னு சொல்லலாம். இல்லை எதிரிகள் தொந்தரவு எனக்கு இந்த மாதிரி என்னை இம்சை பண்ணுறாங்க, கையில் வச்சுக்கோ அந்த மிளகாய் கிட்ட இந்த உங்களுடைய தெய்வம் ஏரில் அந்த மாசாணி அம்மனே உங்கள் கையில் இருக்கிறதா நினச்சிட்டு அந்த மாசாணி அம்மன் கிட்ட உங்களுடைய இதை சொல்லுங்கள். எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லி நம்ம ஒரு தாந்திரிகம் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த காஞ்ச மிளகாய் கிட்ட இந்த உங்களுடைய எதிரியோட பேரை சொல்லி நசி நசின்னு சொல்லுங்கள். நசிக கூட வேணாம், நசி நசி. இவங்க வந்து மாசாணி அம்மா தாயே, வெட்டுடையார் காளியே நசி நசி அப்படின்னு அந்த எத்தனை முறை 11 முறை உச்சரிக்கலாம், 21 முறை உச்சரிக்கலாம், 51 முறை உச்சரிக்கலாம். உங்கள் வீட்டிலேயே இருக்கிறவங்களா இருக்கலாம், உங்களுக்கு எதிரி உங்கள் வீட்டிலேயே இருக்கலாம். அவங்க உங்கள் பிள்ளைய மாற்ற நினைக்கலாம், இல்லை உங்கள் பிள்ளைய உங்கள்கிட்டேருந்து பிரிக்க நினைக்கலாம், உங்கள் கணவர் உங்கள்கிட்டேருந்து பிரிக்க நினைக்கலாம். இதையெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு தட்டு மண் தட்டு எடுத்துக்கோங்க. அந்த மண் தட்டில் கற்பூரத்தை ஏற்றிடுங்க. அந்த கற்பூரத்து மேலே இந்த காஞ்ச மிளகாயை வைங்க. நீங்கள் எத்தனை முறை உச்சரிச்சிங்க, உங்கள் மனசு முழுவதும் எந்த மாதிரி மனநிலையோடு அதை நீங்கள் உச்சரிச்சிங்களோ, அடுத்த ஒரு 3 மாதம், 3 மாதம் கூட வேண்டாம், 10 நாள் ஒரே மாதத்தில் உங்களை விட்டு விலகி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இதை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த 3 மிளகாய், காஞ்ச மிளகாய்க்கே உள்ள நற்பலன் அதுதான். எதனால தான் உங்களுக்கு இந்த மாசாணி அம்மா கதையை நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். அங்கே அரைச்சி காஞ்ச மிளகாய் அரைச்சி அவங்க கையாலே அரைச்சி பூசிட்டு வருவோம் நம்ம. நான் செஞ்சதில்லை, பூசி இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்குறேன். சரி, காஞ்ச மிளகாய் அரைச்சி பூசுவாங்க. அதே மாதிரி குதிரை காலில் பக்கத்தில், ரொம்ப தூரம் மாசாணி அம்மன் கோயில் போக முடியாது, அதனால் பக்கத்தில் இருக்கிற ஐயனார் கோயிலில் போயிட்டு அந்த மாதிரி செஞ்சுட்டு வருவாங்க. ஏன்னா நம்மளுக்கு எதிரி தொந்தரவு ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு வருவாங்க. இதை நீங்கள் செய்யுங்க. இந்த 3 மிளகாயில் எவ்வளவு தூரம் உங்கள் மனசை உருகி உங்கள் மனசு முழுவதும் அந்த நினப்பு மட்டுமே இருக்க நீங்கள் இதை செஞ்சு இதை நீங்கள் எரிக்கும் பட்சத்தில் எங்கே எரிக்கலாம்? பாத்ரூமில் எரிக்கலாம், பால்கனியில் எரிக்கலாம், மொட்டை மாடியில் எரிக்கலாம்ப்பா. 3 இடத்துல எங்கே வேணாலும் எரிங்க. அப்படி இல்லைன்னா கீழே உங்களுக்கு எங்கள் மாமியார் தெரியாமல் நான் செய்யணுமான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டு ரூமில் கூட எரிச்சுக்கோங்க. மறைவாக எரித்து அதை ஒரு பேப்பரில் கொட்டி மடித்து கொண்டாந்து டஸ்ட்பினில் போட்டுருங்க. ஆனால் கொஞ்சம் நெடி ஏறும், காஞ்ச மிளகாய் எரிக்கும் போது மட்டும் நெடி ஏறும், பார்த்து செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு மொட்டை மாடிக்கு சும்மா ஏதோ பெராக்கா போகிற மாதிரி போயிட்டு இதை செஞ்சுட்டு வாங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.